காசா முனையின் அமாஸ் அமைப்பினரை குறிவைத்து கடந்த ஓராண்டுக்கு மேலாக இஸ்ரேல் ராணுவம் கடும் தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேபோல் அமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் ஆதிக்கம் செலுத்தும் ஹிஸ்புல்லா அமைப்பினரோடு இஸ்ரேல் போராடி வருகின்றது. மேலும் ஈரான் மீதும் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த சூழலில் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சராக யோ காலாண்ட் அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவரது செயல்பாடுகள் மீது நம்பிக்கை இல்லாததால் யோ காலாண்டை பதவி நீக்கம் செய்ததாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார் என அந்நாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த காட்ஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவியேற்க உள்ளார் எனவும் இஸ்ரேலின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக கிதியோன் பதவி ஏற்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதவி நீக்க நடவடிக்கை குறித்து பிரதமர் நெதன்யாகு வெளியிட்டுள்ள அறிக்கையில், போரின் ஆரம்ப கட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சரின் செயல்பாடுகள் நல்ல பலன்களை கொடுத்தன. அவர் மீது நம்பிக்கை இருந்தது. ஆனால் கடந்த சில மாதங்களாக அவரது செயற்பாடுகள் நம்பிக்கை அளிக்கும் விதமாக இல்லை. போரை வழிநடத்துவது குறித்து அமைச்சரவை எடுத்த முடிவுகளுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒத்துப்போகவில்லை. இதை சரி செய்ய நான் நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் எங்களுக்கு இடையிலான பிளவு மேலும் அதிகரித்துவிட்டது. இதன் பலனை எங்கள் எதிரிகள் அனுபவித்தனர். இது மேலும் தொடர்வதற்கு அனுமதிக்க முடியாது. எனவே பாதுகாப்புத்துறை அமைச்சரின் பதவிக்காலத்தை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்தேன் என தெரிவித்துள்ளார். பதவி நீக்கத்தை தொடர்ந்து யோ காலாண்ட் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இஸ்ரேலின் பாதுகாப்பு என்பது எப்போதும் எனது வாழ்வின் முக்கியமான லட்சியமாக இருந்து வருகிறது. இனிமேலும் அப்படியே இருக்கும் என அவர் பதிவிட்டுள்ளார்.